Notification வருதான்னு பாருங்க. டிஜே ஆண்டனி சவுண்டு கேட்குதா?
ம்.
ஓகே. அப்போ அவன் வேஸ்ட்டு. இருங்க, இதில் நான் கேம் சவுண்டை கம்மி பண்ணணும். இப்போ நான் கேம் சவுண்டு கம்மி பண்ணிடுறேன். ஓகே. இப்போ அடுத்து கேட்குறதுல சவுண்டு கம்மியாக கேட்குதான்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ அடுத்து கேட்குறதுல சவுண்டு கம்மியாக கேட்குதான்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ அடுத்து கேட்குறதுல சவுண்டு ரிப்பீட் ஆகி.
少し乱暴しようか。
ம் ஓகே. கட்டு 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 நாட்டு கட்டு.
நீ பண்ணு.
領域展開。
பத்தாயிரம் காயின் வேணுமோ கேரக்டர் வாங்க?
There's nothing I can't access.
ம் கேரக்டர் வாங்கணும்னா பத்தாயிரம் காயின் வேணும்.
ம் ம் ம்
கேரக்டர் ஸ்டார்ட் பண்ணவா?
எதுலடா ஹீரோக்கில் இருக்க?
ம் இப்போ ஒன்று வந்துச்சுன்னா நான் அடுத்து போயிருவேன்.
ஓ,
அடுத்து என்னது?
Elite mass, elite heroic,
master. ஆ எலைட்டி ஆமாம்.
elite hero. ஓ, ஸ்டார்ட் பண்ணு. ஏ தொடர்ந்து பாரு.
யாரா அவங்க? கார்த்திக் கார்த்திக்
Free Fire India is set in a virtual.
Dindigul.
Less chatter, more cheddar.
என்னது?
கார்த்திக் கார்த்திக்னு ரெண்டு பேர்
It's showtime.
ம் அங்கிட்டு லோகேஷ் ஓபி தமிழன்
Heading to supply point.
அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஒருத்தன் அப்படின்னு ரெண்டு பேர் தான். ஒருத்தன் காலை வாங்கிட்டான். ஏய் எங்கடா ஓடுற?
Enemy down here.
சரி இவன் இவன் இங்கே வந்து ஒருத்தன் அடிச்சிட்டான்.
Help me!
அந்த சுத்தியில வச்சு கோடாரியை வச்சு.
Help me!
டவர் இல்லை, டவர்
டவர் தான் பெரிய பிரச்சனையாக இருக்குது.
Guess my program needs a little tweak.
முந்நூற்றம்பது ரூபா கட்டி ஃபைவ் ஜி வாங்கினாலும் கிடைக்குதா? நீ எவ்வளோக்கு போடுற?
போதும்.
அதான் எவ்வளோவுக்கு?
எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது.
எத்தனை மாதத்துக்கு?
ஆ
Five G include.
ஆ இல்லை, ஃபைவ் ஜி தான்.
ம்
அதான் இன்னைக்கு இன்னைக்கு இன்கம் ஒன் ஜி இன்கம்.
ஓகே. அப்போ நான் இன்னைக்கு கம்ப்ளைண்ட்டை போட்டுடலாம்னு இருக்கேன்.
Go for the airdrop. Supply point.
ஜியோவில் கஸ்டமர் கேருக்கு ஃபோன் பண்ணி நான் ஸ்கின்னு வச்சிருக்கேன், நான் அடித்தா முப்பது போகுது, அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, அவன் அடிக்க தான் ஃபுல்லாக எட்டாக விழுகுது. அந்த மாதிரி தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன். ஏய் அடே
Help me! Enemy down here. Thanks.
ஏய் இங்கே தான்டா இருக்கேன், வாங்கடா.
Enemy spot. Enemy down here.
Double takedown.
எனக்கு கில்லு வந்துச்சா? இல்லை.
Enemy eliminated here.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுவும் என் கிலோ ஓசி அடிச்சிட்டிங்க.
இல்லை, எனக்கு ஸ்லோவாக காமிக்குது.
எனக்கு ஃபைவ் ஜின்னு காட்டுது, ஃபைவ் ஜியாக கிடைக்கிது.
Resources here. I want it, thanks. Need equipment. Good job.
இந்த சுத்தியல் கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்?
இல்லை
எங்கே நான் அடிக்கிறதுக்குள்ளெல்லாம் ரிவே பண்ணி விட்றாங்க, அதை நீங்கள் ஓசி வச்சுங்க.
Go for the airdrop.
எப்படி இருந்தா ம்
Now into stealth mode.
இல்லை வாங்கடா தம்பி, வாங்க.
தம்பி.
அதான் அதான் அதான். அங்கே அங்கே ஒரு
Help me! Down here.
வேற ஒருத்தனா
ஆமாம்,
Thanks.
எங்கே இருக்காங்க? ஓ, நாக்கு வந்துருக்காங்க.
Enemy eliminated here.
அப்போ நாங்கள் வரக்கூடாது.
Enemy spotted.
Double takedown.
இதுண்ணே
போய் கன்னை எட்டு வா. என்னடா கன்
கன்னு என்கிட்ட ஏக்கியே தான் இருக்குது.
அதை எட்டு வந்துருக்கலாம். லூட்லேருந்து லூட்லேருந்து அங்கே
ஆ,
The back door is live now.
எடுத்துருக்கலாம்.
உங்கள் உங்கள் கண்ணையா?
Resources here.
காசு கொடுத்து வாங்கினேன்.
Need equipment. Thanks.
என்னடா ஏன்ட்ட காசு கேட்குறீங்க? சி, ஏன்ட்ட கேட்குறீங்க? ஐயோ, தம்ப்நெயில் மாற்றலை, அதே தம்ப்நெயிலோட போட்டிருக்கேன்.
Go for the airdrop.
ஆமாம், நீ தான் வந்திருந்த,
Now into stealth mode.
ah,
நீ தான் இருந்த.
அதான் அந்த பிளாக் கலர் தானே? ஆ,
ம் ஆமாம்,
நான் தெரியுதேனா நான் தெரியுதேனா?
Help me!
First two.
Now into stealth mode.
Damage damage அடினே அடினே. இங்கிட்டு இருந்தா இந்த வெள்ளை சட்டை எனக்கு டேமேஜ்.
Enemy spotted.
சுற்றி வாதான் சுற்றி வாதான் சுற்றி வாதான். ஆ, வந் வந்துட்டான் உன் பக்கத்தில், உன் பக்கத்துலேயே நிற்கிறான், ரிவைவ் பண்ணிக்கிருக்கான். ஆ, அவ்வளோதான்.
Takedown.
Good job. The back door is live now.
பக்கத்தில் நிற்கிறான்ட்டா.
ஆ, அந்த சைடு சுற்றி வந்து நின்றான்.
என் கால் என் கால் கட்டிட்டு தான் அவன் டவுன் ஆயிருக்கான். எப்படி ரிவே பண்ணுறான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதைத்தான் அந்த கண்டெய்னர்கிட்ட வந்தியான். எனக்கு அந்த டாட்டு காட்டுச்சு. வேணும்னா நீ லைவ் போய் பார்த்துக்க.
அதுக்கு மெடிக்கல் சுற்றுறேன்னா அது காமிச்சிருக்கும்.
ரெடி டாட்னே.
ரெட் கலரில் தானே?
ஆ, அவன் மண்டைக்கு மேலே காட்டும்ல எனிமி எங்கே இருக்கான்னு.
Go for the airdrop.
அதான் அது மெடிக்கல் சுற்றுறேன்னு வச்சுக்கோங்க.
ஓ அப்படியா? சாரி, எனக்கு தெரியாது.
ப்ளூ கலராக நிறைய வித்தியாசமாக இருக்கும்.
ஒரு புள்ளி.
உங்ககிட்ட ஒருத்தன்
இந்தா அடிச்சிட்டான். அவனும் தாம்சனு நானும் தாம்சனு. அடிச்சிடலாம் அடிச்சிடலாம். அவன்தான் ஒரே வெட்டு. போயா என்ன மாறலை?
என்ன மாறணும்?
இது ரேங்க்கு. அடுத்த இன்னொரு பாயிண்ட் எடுத்தால் தான் போகுமா?
ஆமாம்,
இருபத்தி நாலு கரெக்டாக வந்து நிற்கிறேன். ஏன்னு என்ன அந்த இதில் இன்னும் கொஞ்சம் காய்ச்சி கொடுத்தான். இப்போ நம்ம கூட விளாண்டவன் என் ஆட்டத்தை பார்த்துட்டு மிரண்டு போயிட்டான். அதனால தான் கூப்பிட்றான்.
என்னால் விளாடவே முடியல.
கொய்யோ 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 கொய்யன்னு வச்சுருக்கேன் நான் எல்லாத்தையும். கூப்பிட்றான் போமா?
அவனை கூப்பிடு நம்ம டீமுக்கு. நீ போகாத.
நான் போயிட்டு உன்னை இன்வைட் இல்லை கேம் அவன் கேமுக்குள்ளே போயிட்டான்.
ஏய் இல்லைடா, யாரா ஹேமந்த் கூப்பிட்றான்.
அவன் தான்.
சொல்றா சொல்றா.